அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். அம்மா பாது. ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் ஃபில் ஃபுர்ஆனில் மஜீத். பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய வல்லோன் அல்லாஹ்விற்கு அனைத்து புகழும் உரித்தாகட்டுமாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் எம் பெருமானார் முத்துமுகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைவரின் மீதும், இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும், முக்கியமாக நம் பெற்றோர்களின் மீதும் உண்டாவதாக. ஆமீன். ஹஸ்ரத் அபுல் ஆஸ் யார் என்றால், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூத்த மருமகனார் தான் ஹஸ்ரத் அபுல் ஆஸ் ஆவார். ஹஸ்ரத் அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அவர்களின் இளம் பருவத்திலேயே கதீஜா அம்மையாருக்கு ஹஸ்ரத் அபுல் ஆஸ் அவர்களின் மீது மிகுந்த அன்பு இருந்தது. உடன் பிறந்தவர் பெற்ற மகனை தம் மகனைப் போலவே ஹஸ்ரத் அபுல் ஆஸ் அவர்களை நேசித்தார். பின்பு சில காலங்களுக்கு பிறகு பத்ரு போருக்கு புறப்பட்ட குறைஷிகளை பிரிந்து ஹஸ்ரத் அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் தனியாக இருக்க முடியவில்லை. எனவே குறைஷியான அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மற்ற குறைஷிகளோடு பத்ரு களம் வந்தார். அப்போரில் தோல்வி கண்ட குறைஷிகள் 70 பேர் முஸ்லிம்களிடம் சிறைப்பட்டார்கள். ஹஸ்ரத் அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு அவர்களும் அன்சாரி தோழர்களால் சிறைப்பட்டார்கள். கைதாகிய குறைஷிகள் ஒவ்வொருவர்களையும் அவர்களின் உறவினர்கள் பணத்தை செலுத்தி அவர்களை விடுதலையாக்கி அழைத்துச் சென்றார்கள். ஹஸ்ரத் அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தோழர்கள் அனைவரும் அவ்வாறே ஏற்றத்தோடு அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விடுவிக்கவும் ஒப்பினார்கள். ஹஸ்ரத் அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவை சென்றடைந்தவுடன் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அனுப்பி வைத்திட வேண்டும் என்ற நிபந்தனையோடு மக்கா வந்தடைந்தார். ஹஸ்ரத் அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு தாம் வாக்களித்தபடி ஹஸ்ரத் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒட்டகத்தில் ஏற்றி தம் உடன் பிறந்த கினானா இப்னு ராபியின் அவர்களின் காவலோடு மதீனாவுக்கு அனுப்பி வைத்தார். பிறகு ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டில் சிரியாவிலிருந்து குறைஷிகளின் ஒரு வாணிபக்குழு பெருத்த லாபத்துடன் திரும்பிக் கொண்டிருந்தது. ஹஸ்ரத் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தலைமையில் சென்ற முஸ்லிம்களின் படை அவர்களின் வழியை மறைத்து தாக்கியது. அவர்களின் சிலர் முஸ்லிம்களால் கைது செய்யப்பட்டார்கள். அவர்கள் உடைமைகளையும் முஸ்லிம்களே கைவசமாக்கினார்கள். அந்த அக்குழுவினரிடம் ஹஸ்ரத் அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிரிவுக்கு பின் தன் மகளை தன் பொறுப்பிலேயே வளர்த்து வந்தார் ஹஸ்ரத் அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு. ஹஸ்ரத் அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு தம் மரணத்துக்கு முன் தம் தாயுடன் பிறந்த ஹஸ்ரத் ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகளை அவர்களிடம் தன் மகளை ஒப்படைத்துவிட்டு சிறிது காலத்திற்கு பின்பு ஹஸ்ரத் அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்தார்கள். எனவே ஹஸ்ரத் அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழ்ந்தது போல் நாமும் நம் வாழ்க்கையை வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.